KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2026ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள் சிம்மம் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். சிம்ம ராசி நேயர்களே, இந்த 2026ஆம் வருடத்துல முதல் பாதியில பாத்தீங்கன்னா குரு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துலையும், வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துலையும் சஞ்சரிக்கிறார். அதே நேரம் சனி பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு வருடம் முழுக்க வந்து என்னன்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். இந்த குருவினால பாத்தீங்கன்னா வருடத்தினுடைய பிற்பகுதியை காட்டிலும் முற்பகுதியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில நன்மைகள் இருக்கிறது. அதே நேரம் சில தீய பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனால் சனி வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால அஷ்டம சனியினுடைய பிடியில இருக்கிறீங்க. அதனால குடும்ப விஷயங்கள்ல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா படிப்புல வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்துல பேசுற பேச்சுக்கள்லையும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரம் இந்த குருவினுடைய பார்வை வந்து 5ஆம் இடத்துல விழுவுறதுனால பூர்வீக சொத்துக்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. காதல்ல வந்து என்னன்னா சக்சஸ் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய ப்ரொபோசலை வந்து என்னன்னா நிச்சயம் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்க. அதனால காதல்ல வந்து ஒரு கொண்டாட்டம் என்பது வருடத்தினுடைய முற்பகுதியில் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சொற்பொழிவு, பேச்சு போட்டி இந்த மாதிரியான விஷயங்கள்ல கலந்து கொள்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா பரிசுகளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனால் இந்த குரு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்த அதிபதி. அவர் வந்து 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கும் உங்க பிள்ளைகளுக்குமான உறவுகள்ல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மனக்கசப்புகள் என்பது வந்து போகும். அதே நேரம் பிள்ளைகளும் பாத்தீங்கன்னா உங்களுடைய சொல் பேச்சை வந்து கேட்க மாட்டாங்க. அந்த விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். அடுத்து தற்போது இந்த வருடம் முழுக்க பாத்தீங்கன்னா நீங்க அஷ்டமச்சனியினுடைய பிடியில் இருக்கிறீங்க. அதனால நிச்சயம் குடும்பத்துல வந்து பேசுற பேச்சுக்களை ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா எதையுமே எடுத்தவங்க கவுத்தோன்னு சொல்லிட்டு எந்த ஒரு செயலையும் குடும்பத்துல செய்யக்கூடாது. என்னன்னா நீங்க அப்படி செஞ்சீங்கன்னா நிச்சயம் குடும்பத்துல வந்து ஏதாவது பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே மாதிரி பற்கள்ல தொந்தரவு, அடுத்து வந்து கண்கள்ல தொந்தரவு, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே பிரச்சனை இருக்கு அப்படின்னா உடனே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. குருவினுடைய 5ஆம் பார்வை பார்த்தீங்கன்னா வருடத்தினுடைய முற்பகுதியில வந்து உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல விழுவதுனால நீங்க செய்கிற எல்லா முயற்சிகளையுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அதே நேரம் இளைய சகோதர சகோதரிகளுடைய ஆதரவு பாத்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அரசு சம்பந்தமான காரியங்களை பாத்தீங்கன்னா அனுகூலங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. காதில் அணியக்கூடிய கம்மல் வாங்கக்கூடிய யோகம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது. எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் பாத்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வருடத்தினுடைய முற்பகுதியில் பிறக்கும். வருடத்தினுடைய பிற்பகுதியை காட்டிலும் முற்பகுதியில பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே உள்ள உறவுகள்ல பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆனால் வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே உள்ள உறவுகள்ல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா பிரிவினை வரக்கூடிய அளவுக்கு பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா ராகு வந்து உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதே நேரத்துல குரு பாத்தீங்கன்னா வருடத்தினுடைய பிற்பகுதியில உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்துருவாரு. அந்த நேரத்துல குருவினுடைய பார்வை வந்து 7ஆம் இடத்துல விழுகாது. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா ராகு வந்து என்னன்னா கணவன் அல்லது மனைவியின் மூலமாக ஏதாவது ஒரு கலகம் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது.
தீய நண்பர்களுடைய சகவாசமும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் நண்பர்களிடம் கூட்டம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெருகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த நேரத்துல வந்து நீங்க கூட்டு தொழில ஈடுபடுறீங்கன்னா நிச்சயம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா கூட்டு தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும். அதே நேரம் சனியினுடைய மூன்றாம் பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல விழுகுது. அதனால இந்த நேரத்துல வந்து புதிதாக எந்த ஒரு வேலைக்கும் முயற்சி செய்யாமல் இருப்பது நல்லது. இருக்கிற வேலையை வந்து தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அதே நேரம் புதிதாக ஒரு தொழில் தொடங்குறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக தொழிலில் இறங்குவது நல்லது. வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா குரு வந்து உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சஞ்சரிக்க போகிறார். இந்த 12ஆம் இடத்துல இருக்கும்போது குருவினுடைய பார்வை வந்து 6ஆம் இடத்துல விழுகுது. அதனால நிச்சயம் வந்து உத்தியோகத்துல வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. உங்களுடைய கடன் எல்லாமே அடைபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இல்லைன்னா உங்களுக்கு சுப கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். அதே நேரம் நோய் நொடியில ஏதாவது பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா நிச்சயம் வந்து அதிலிருந்து குணமாவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. வேலையில் இருந்த தொந்தரவுகள் எல்லாமே நீங்கி வேலையில வந்து என்னன்னா ஒரு சுமூகமான நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கும் மேலதிகாரிக்குமான உறவுகள்ல பாத்தீங்கன்னா நிச்சயம் ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது ஏற்படும். அதே நேரம் காம்படிஷன் எக்ஸாம்ல வந்து நீங்க எழுதுறீங்கன்னா அதுல கிளியர் பண்ணுவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு நிறைய இருக்கிறது. குருவோட ஐந்தாம் பார்வை பாத்தீங்கன்னா 4ஆம் வீட்டுல விழுகுது. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா வசதி வாய்ப்புகள் பெருகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அல்லது சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் பாத்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு பிறக்கும். அதே நேரம் நீங்க பல கடந்த காலத்துல வந்து பட்ட அவமானங்கள் எல்லாமே விலகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் குரு வந்து உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு சுப விரய செலவுகள் பாத்தீங்கன்னா அதிக அளவு காத்திருக்கிறது. உங்களுடைய உறக்கத்தில் ஏற்பட்ட தொந்தரவுகள் எல்லாமே நீங்கி ஒரு நிம்மதியான உறக்கமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் இந்த குரு 12ல இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு ஆன்மீக உணர்வு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிக அளவு வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏற்கனவே வந்து உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தற்போது நீங்க அஷ்டமச்சனியினுடைய பிடியிலிருந்து ரொம்ப அல்லல் பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா குருவினுடைய 9ஆம் பார்வை பாத்தீங்கன்னா சனியின் மேல விழுகும். அதன் பிறகு பாத்தீங்கன்னா சனியினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக இந்த வருடத்தினுடைய முற்பகுதியில தான் பாத்தீங்கன்னா அஷ்டம சனியினுடைய பாதிப்புகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். அதே நேரம் வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா இந்த சனியினால பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிதான அளவுக்கு தொந்தரவுகள் என்பது இருக்காது. ஆகையால் உங்களுக்கு முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல நன்மைகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து இந்த குரு பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துக்குரிய அதிபதி. சோ மறைவு ஸ்தானத்துக்குரிய ஒரு அதிபதி ஒரு மறைவு ஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருந்தா நிச்சயம் வந்து ராஜயோகங்கள் என்பது உங்களுக்கு கிடைக்கும். அந்த ராஜயோகத்தின் மூலமாக பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து வேலையில வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த குரு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்குரிய அதிபதியும் கூட. 5ஆம் இடத்துக்குரிய அதிபதி பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயம் வந்து காதலுக்காகவோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்காகவோ பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு தொகை செலவிடுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். கல்வியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வருடத்தினுடைய முற்பகுதியில பாத்தீங்கன்னா காலேஜ் படிக்கிற மாணவ மாணவர்களுடைய படிப்பு பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆனால் வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து நீங்க கவனம் செலுத்தணும். ஏன்னா குருவினுடைய பார்வை வந்து ராகு மேல விழுவாகுது.
அதே நேரம் ராகு வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்புல பாத்தீங்கன்னா நிச்சயம் தொந்தரவுகள் என்பது இருக்கும். ஆரம்ப கல்வியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அஷ்டம சனியினுடைய பார்வை 2ஆம் இடத்துல விழுவுறதுனால ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா படிப்புல வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. வருடத்தினுடைய முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் என்பதும் இருக்கும். ஏன்னா குருவினுடைய பார்வை வந்து சனியின் மேல விழுகுது. அதே நேரம் உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள், அதாவது 6ல இருந்து 10 வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா அவர்களுக்கு படிப்புல வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது வருடத்தினுடைய முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதியில் இருக்கும். ஏன்னா குருவினுடைய பார்வை வந்து 4ஆம் வீட்டுல விழுகும். அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா இந்த உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு வந்து படிப்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சனியானவர் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால வருடத்தினுடைய முற்பகுதியில பாத்தீங்கன்னா முடிந்த அளவுக்கு இரவு நேரங்களில் பயணங்களை தவிர்க்க வேண்டும். உயரமான இடங்களுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். ஏன்னா சனியினால பாத்தீங்கன்னா ஆபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பயம் இருக்க தேவையில்லை. ஏன்னா குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால பெரிதான அளவுக்கு பாதிப்புகள் என்பது இருக்காது. அதே மாதிரி வருடத்தினுடைய முற்பகுதியில பாத்தீங்கன்னா இந்த சனியினால பாத்தீங்கன்னா நிச்சயம் மன சஞ்சலங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் வீண் அலைச்சல்கள், தேவையற்ற குழப்பங்கள் இது எல்லாமே ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முற்பகுதியில வந்து என்னன்னா நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லது. வருடத்தினுடைய பிற்பகுதியில குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா குருவினுடைய பார்வை வந்து 4ஆம் வீட்டை விழுகும். இதனால தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்தில் நிச்சயம் நல்ல முன்னேற்றம் என்பது ஏற்படும். அதே நேரம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்காக பாத்தீங்கன்னா நிச்சயம் ஒரு சிறு தொகைகளை வந்து செலவிட நேரிடலாம். அல்லது உங்களுடைய தாயாரினுடைய உடல் நலத்திற்காகவும் பாத்தீங்கன்னா ஒரு சிறு தொகைகளை செலவிட வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஆன்மீக பிரயாணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி வந்து சுகபோக வாழ்க்கைக்காக பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். சில பேருக்கு வெளிநாடு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் நிச்சயம் கிடைக்கும். இந்த வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் உத்தியோக நிமித்தமாக செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா குரு வந்து 12ஆம் இடத்துல இருந்து 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்ப்பாரு. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்லது வெளி மாநிலங்களுக்கு நீங்க வேலை தேடுறீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வெளி மாநிலங்கள்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தாய் மாமனுடைய சப்போர்ட் பாத்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். ஆக இந்த 2026ஆம் வருடத்துல பாத்தீங்கன்னா வருடத்தினுடைய முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.